கன்னி ராசி நபர்களுக்கு 2025 பிப்ரவரி மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். கன்னி ராசி நபர்களை பொறுத்தவரை பிப்ரவரி மாதத்தில் ராசிநாதன் புதன் பலகீனமான அமைப்புகளில் இருந்தாலும் ராசிக்கு, அதாவது கன்னி ராசிக்கும் ராசிநாதனான புதனுக்கும் நட்பு கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனியும் சுக்கிரனும் ஒரு வலுவான அமைப்பில் இருக்குது. இப்போ கன்னிராசி நபர்கள் நீங்கள் ஒரு வீக்கான ஒரு பொசிஷனில் இருக்க போகிறீங்க. ஒரு 30% ஒரு நன்மைகளை அடையக்கூடிய நிலைமையில தான் இருக்கிறீங்க. இது பிப்ரவரி மாதமும் வரும் இந்த கான்செப்டு. அப்போ 30% நன்மைகளை பெறக்கூடிய நிலைமையில் இருக்கக்கூடிய கன்னிராசி நபர்களுக்கு கொஞ்சம் கூடுதலான சப்போர்ட். ஏன்னா ராசிநாதன் ஒரு நல்ல ஆட்சி, உச்ச அமைப்புகள், பாவகிரகத்தோட சம்மந்தப்படாத ஒரு சூழ்நிலையில் இருந்துச்சுன்னா சம்மந்தப்பட்ட மாதத்தில் நீங்களே ஓரளவுக்கு 90%லாம் நல்ல நிலைமையில இருப்பீங்க, யாருடைய தயவும் இல்லாமல். ஆனால் இப்போது புதன் ஒரு பலகீனமான அமைப்பில் இருக்குது. அதனால் குறைந்தபட்ச லெவலில் அது பலகீனமாக இருந்தாலும் ஒரு 5 மற்றும் 6 அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இந்த மாதத்தில் கடக்க போகுது. அதாவது மகர வீட்டையும் கும்ப வீட்டையும் கடக்கிற காலகட்டமாக இருக்குது. அந்த 30% நன்மையையும் இந்த மகரம் ப்ளஸ்ஸு கும்பத்தை கடக்கிறதுனால கிடைக்க போகுது. இது இப்படி இருக்க மீதி 70% தீமைகளா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அந்த தீமைகள் வராத வகையில் காப்பாற்றக்கூடிய நட்பு கிரகம் தான் சனியும் சுக்கிரனும். சுக்கிரன் மேஜராக 7ஆம் பாவகத்தில் உச்சமாக போகுது. இந்த மாதத்தில் உச்சமாகி பரிவர்த்தனை அமைப்புலாம் இருக்குது. சனி மெல்ல நகர்ந்து கிட்டத்தட்ட இன்னொரு சில வாரங்களில் 7ஓட சம்மந்தப்பட்டு கண்டகச்சனியாக மாறிடும். அப்போ சனியினால் சில குடுப்பனைகளும், சுக்கிரன் உச்ச அமைப்பில் 7ல் இருக்கிறதுனால சுக்கிரனால் சில தேவைகள் பூர்த்தியும் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். ஃபஸ்ட்டு விஷயம், கன்னிராசி நபர்களுக்கு சம்பள வேலையில் ஒரு இடர்பாடுகளை சனி போர், அதாவது சனி ஒரு பாவத்தை கடக்குது, ஒரு இடத்த கடக்குது அப்படின்னா அந்த இடத்த பீடிச்சு வச்சு, சனி வந்து ஒரு பீடை கிரகம். பீடை மீன்ஸு ஒரு விஷயத்தை வந்து கொடுக்கறதுக்கு பதிலாக பிடிச்சி வச்சுருக்கோம், கண்ணுக்கு தெரியாத வகையில். இருட்டில் ஒரு பொருளை தொலைச்சிட்டோம்னா நம்ம பார்க்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி அந்த அதுக்கு பேர் தான் பீடை, தரித்திரம் அப்படிங்கிறதான் சனியோட விஷயங்கள். ஸோ சம்பள வேலையில் ஆறாம் பாவத்தோட சம்மந்தப்பட்டு சம்பள வேலையில் ஒரு தரித்திர நிலைமையில் இருக்கக்கூடிய கன்னிராசி நபர்களுக்கு இந்த மாதம் அந்த தரித்திர நிலை, சம்பள வேலையில் ஒரு தரித்திர நிலை விலகக்கூடிய ஒரு சம்பவம் சூழ்நிலையை கன்னிராசி நபர்கள் நிச்சயமாக பார்ப்பீங்க. இந்த சம்பள வேலையில் தரித்திர நிலை எப்படி விலகும்? உங்களுக்கு வர வேண்டிய ப்ரொமோஷன் இல்லை இடையில கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்புகள் 2-3 வருஷமாக நிலுவையில் நிற்கிது, இல்லை வேலையின் மூலியமாக ஒரு பணம் கிடைக்க வேண்டியது இருக்குது, விஆர்எஸ் பணம், இல்லை ரிட்டையர்மெண்ட் பணம், பென்ஷன் பணம், இந்த மாதிரி ஏதோ உங்களுடைய லெவலுக்கு உங்களுடைய ப்ராப்ளத்துக்கு மத்தியில் வேலையை மையப்படுத்தி வேறு வேலை ஜாப் மாற முடியல, வேலையை வாங்கிட்டு சம்பளம் தரல, இந்த மாதிரி நிறைய அந்த சம்பள வேலையில் உள்ள இடர்பாடுகள் உங்களுக்கு நீங்கக்கூடிய வகையில் இந்த மாதம் இருக்கும். இதுதான் சனியினால், அதாவது சனி கொடுப்பதுக்கு பதிலாக சனி நகர்ந்து போனாலே, சனி அந்த இடத்துல இல்லை என்றாலே அந்த விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்காக கிடைச்சிரும். இது மேஜரான விஷயம். அதனால தான் சனியினால் உங்களுக்கு சனி பயிற்சிக்கு முன்னாடி இந்த ஆறாம் பாவகத்தோட உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நன்மையான விஷயங்கள். இது சம்பள வேலைக்கு போகக்கூடிய ஆணோ பெண்ணோ எந்த கேட்டகரியாக இருந்தாலும் ஒரு ஒர்க்கில் இருந்த ஒரு இடர்பாடுகள், டார்ச்சர்கள், ஒர்க்கில் ப்ரெஷர், ஹெவியாக நிறைய வேலை வாங்குறது, சம்பளம் குறைவு, கம்மியான சம்பளத்தை காட்டி கொடுத்து அந்த மாதம் இன்க்ரிமெண்ட், இந்த மாதம் இன்க்ரிமெண்ட், இந்த வேலையை சேர்த்துப்பார், அந்த வேலையை சேர்த்துப்பார் அப்படின்னு உங்களை ஒரு பாரத்தை மட்டும் தலையில் கட்டி பணம் கொடுக்காம போனது, இந்த மாதிரி நிறையா சொல்லிகிட்டே போகலாம். ஸோ பொதுவாக ஒரு கான்செப்டில் சம்பள வேலையில் இழுபறி பஞ்சாயத்துகள் ஓவர். அடுத்ததாக சுக்கிரன் ஏழாம் பாவத்தோட பரிவர்த்தனையாக இருக்குது உச்ச அமைப்பில். அப்போ கன்னிராசி நபர்களை பொறுத்தவரை பரவலாக எல்லாருக்கும் சொல்லணும்னாக்கா, எனக்கு யாருமே ஹெல்ப் பண்ணல, கேட்ட இடத்துலையும் ஹெல்ப் பண்ண வரல, கேட்கவும் கூச்சமாக இருக்குது, தயக்கமாக இருக்குது. ஒரு சில ஆளுங்க வரட்டுக்கு ஒரு வேலை பார்ப்பீங்க, இந்த மாதிரி கான்செப்ட் இருக்குது. நம்மளா போய் எப்படி கேட்கறது அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. ஒரு சில ஆளுங்க அவங்களா செஞ்சு கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு உட்காந்துருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு யாருமே ஹெல்ப் பண்ண மாட்றாங்க எனக்கு. 90% நான் பண்ணி கொடு, 10% ஒரு ஹெல்ப் பண்ணால் எனக்கு இந்த வேலை முடிஞ்சிடும்.
ஒரு சில விஷயங்களை சமாளிக்கிறதுக்கும் சில விஷயத்தை ஈஸியாக கடந்து போகிறதுக்கும் ஒரு 10% 20% ஏதாச்சும் ஒரு சப்போர்ட் பண்ணாங்கன்னா எனக்கு இந்த விஷயங்கள் ஓவர், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு சில உதவிகள் வெளியிலேருந்து இந்த மாதத்தில் உண்டு. கை தூக்கி விடக்கூடிய நல்ல உதவிகள், இல்லை உங்களுடைய ஆசைகளை பூர்த்தி செய்கிற வகையில் கிடைக்கக்கூடிய ஒரு உதவிகள் அப்படிங்கிறத கூட எடுத்துக்கலாம். ஏன்னா பாக்கியாதிபதியாக வர போயிடுது. யார்? சுக்கிரன். பொதுவாக கன்னிராசிக்கு சுக்கிரன் எங்கே இருந்தாலும் கெடுக்காது, வாய்ப்பே இல்லை, மாறாக கொடுக்கும். அப்படிங்கிறனால அந்த இடம் 7ஆம் பாவம் சுக்கிரன் வந்து குருவின் வீட்டில் உச்சமாக இருக்குது, குருவுடன் பரிவர்த்தனையாக இருக்குது. அப்போ 9ஆம் இடம், அப்போ 9 7 பரிவர்த்தனை, ஒரு பாக்கியம் உங்களுக்கு. அடுத்தவர்களால் ஒரு பாக்கியம், பெண்களால் ஒரு பாக்கியம். ஒரு தொழில் பண்ணுறீங்களா, தொழில் மூலியமாக கூட்டாளிகள் மூலியமாக ஒரு பாக்கியம். 4 பேர் உங்களை ரெஃபர் பண்ணுவாங்க, உங்களை ரெக்கமெண்டேஷன் பண்ணுவாங்க. இதன் மூலியமாக சில பாக்கியங்கள். ஒரு பெரிய இடத்துலேருந்து அழைப்பு வரும், அதன் மூலியமாக ஒரு பாக்கியம். ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு அமௌண்ட்டு சம்பாதிக்கிற மாதிரி இருக்கும், அது ஒரு பாக்கியம். சின்ன முதலீடு கொஞ்சம் பெரிய லாபம், அது ஒரு பாக்கியம். கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கிற மாதிரியும் வரும். சுக்கிரன் இல்லையா, கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து கொஞ்சம் பாக்கியத்தை சம்பாதிக்கிற மாதிரி வரும், அது ஒரு பாக்கியம். அதே சமயம் தனாதிபதியும் கூட, தனாதிபதி 7ல் போய் உட்காந்துருக்கு. நிச்சயமாக உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய உங்ககிட்ட இருந்து பணம், பொருள் ஏதேனும் ஒரு விஷயத்த அடுத்தவங்களுக்காக நீங்கள் வந்து கொஞ்சம் தியாகம் பண்ணுற மாதிரி இருக்கும். 100% உங்களுக்கு கட்டி, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நீங்களே செலவு பண்ணாமல் அடுத்தவங்களுக்கு எல்லாத்தையும் பண்ணி கொடுத்துட்டு மாதிரியான ஆப்ஷன் இல்லை. அதுக்கான ஆப்ஷன் கொஞ்சம் லேட்டாக வரும். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 25% நீங்கள் ஏதாச்சும் ஒன்று கொடுத்துட்டு 75% உங்களுக்கு அங்கேருந்து வெளியிலேருந்து கிடைக்க வரும். இப்படி ஒரு சூழ்நிலை வந்து சுக்கிரன் உச்சமாக இருக்கிறதுனால கிடைக்க வருது. இந்த மாதிரி பெரிய விஷயங்கள் உங்களுக்கு கண்ணுக்கு நேரம் நல்ல நல்ல வாய்ப்புகள்லாம் அந்த மாதத்தில் இருக்கும். தூர இடத்தை சார்ந்து வேலைக்கு ஏஜென்ட் மூலியமாகவோ, நண்பர்கள் மூலியமாகவோ, பார்ட்னர்ஷிப் மூலியமாகவோ வேலைக்கு போகிறது, கடல் தாண்டி போகிறது, இந்த மாதிரி கன்னிராசி நபர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் உங்கள் தேவைகளுக்கு மையப்படுத்தி நீங்கள் எடுக்கக்கூடிய ஸ்டெப்புகளுக்கு முயற்சிகளை மையப்படுத்தி. ஏன்னா அந்த முயற்சிகளை மையப்படுத்தி ஏன் அப்படி சொல்கிறேன்னா, செவ்வாய் வக்கர நிவர்த்தி இந்த மாதம் முடியுது. அதனால் என்ன முயற்சி எடுக்கிறது, ஏது செய்யறது, எது செய்யறது, எப்படி ஒர்க் அவுட் ஆகுறது, யார் காலில் விழுவுறது, யார் கையை பிடிக்கிறது, இப்படிலாம் போட்டு குழப்பிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம இதெல்லாம் செய்யக்கூடாது, இதுதான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு தெளிவு கிடச்சி அதன்படி பயணித்து சில நல்ல முடிவுகள் எடுத்து முயற்சி, அந்த முயற்சி சக்ஸஸ் ஆகும். அப்படி குறைந்தபட்ச லெவலில் அந்த முயற்சியாவது சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறது கணக்கில் வச்சுக்கலாம்.
ஃபைனலாக உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லி வைக்கணும் என்னென்னா, புதன் பலகீனமான அமைப்பாக இருக்கிறதுனால பெரிய விஷயத்தில் நீங்கள் இறங்குறதுக்கு பெரிய விஷயம் நல்ல வாய்ப்பு இருக்கும். அடித்தா ஜாக்பாட் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். ஆனால் வாய்ப்பு இருந்தும் பணம் இருந்தும் பொருள் இருந்தும் ஆட்கள் இருந்தும் உடலில் சக்தி இருந்தும் புதன் பலகீனமான அமைப்பு இருக்கிறதுனால மனசளவில் கொஞ்சம் பயப்படுவீங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய விஷயத்தை ரிஸ்க்காக செய்யறதுக்கோ ரிஸ்க் எடுத்து பேசுகிறதுக்கோ கொஞ்சம் போல்டாக நடந்துக்கிறதுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரை கொஞ்சம் பயப்படுவீங்க. அதை மட்டும் கொஞ்சம் சரி பண்ணிக்கிறது கொஞ்சம் நல்லதாக இருக்கும்.